Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து புளிச்ச ஏப்பத்துக்கு வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி எளிமையாக தீர்வு காணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த புளிச்ச ஏப்பம் எப்படி ஏற்படுது அப்படின்னா, நம்ம வந்து முந்தின நாள் சாப்பிட்ட சாப்பாடு வந்து சரியாக செமிக்காமல் இருந்துச்சுன்னா அது வந்து வாய் வழியாக எதுக்கழிச்சிட்டு வரும். அப்போது வந்து ஒரு புளிச்ச ஏப்பமாக ஒரு ஸ்மெல் வரும். அதை வந்து முட்டை ஏப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பேசிக்காக வந்து ஃபுட்டு வந்து ப்ராப்பராக டைஜஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ அந்த டைம் அந்த மாதிரி ஒரு ஏப்பம் வரும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து காமிக்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து ரெண்டு அன்னாசி பூ எடுத்துக்கோங்க, ஸ்டார் அனிசி ரெண்டு, அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, அப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த அன்னாசி பூவை வறுத்துக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். அன்னாசி பூவை வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஜீரகம் போட்டுக்கோங்க, அதையும் வறுத்துக்கோங்க. ஏன்னா ஜீரகம் வந்து சீக்கிரம் வறுப்பட்டுரும், அதனால் லாஸ்ட்டாக போட்டால் போதும். இந்த வாசம் வந்தோன்னே ஆஃப் பண்ணிக்கோங்க. வறுத்த அன்னாசி பூவையும் ஜீரகத்தையும் இப்போ நம்ம அரைச்சிக்குவோம். ஒரு சாஸ் பேனில் நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. சோம்பும் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் சுண்டட்டும். தண்ணி நல்லா சுண்டிருச்சு. ஸோ நம்ம இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டிக்கலாம். சோம்பு தண்ணி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு புளிச்ச ஏப்பம் வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அன்னாசி பூவும் ஜீரகமும், அந்த இதில் வந்து ஒரு குட்டி ஸ்பூன் எடுத்து நீங்கள் வந்து நெய்யில் வந்து கலந்துக்கணும். நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக உருக்குன நெய்யின்றனால அது உறையாமல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நெய்யில் விட்டு கலந்து நீங்கள் இதை சாப்பிட்டுக்கணும். சாப்பிட்டுட்டு நீங்கள் இந்த சோம்பு தண்ணியை குடிச்சிக்கணும். இந்த மாதிரி குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புளிச்ச ஏப்பம் போயிடும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு ஃபீட்பேக்காக போட்டு அனுப்புங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.